ஒரு மூணு வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மாவாக இருக்கட்டும், ஜோசியமாக இருக்கட்டும், ஜாதகமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக்காக இருக்கட்டும், அது தலையெழுத்தாக இருக்கட்டும், ஒரு தண்டனையாக கூட இறைவன் கொடுத்த தண்டனையாக கூட இருக்கட்டும், அது ஒரு விதியாக கூட இருக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு வெளியில் வந்துகிட்டே இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸில் பாருங்கள், உங்கள் தேவைகள் எதுவாக வேணால் இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், சொத்து விற்கிறதா இருக்கட்டும், சொத்து வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ, ஒரு படிப்பு விஷயம், ஒரு தொழில் விஷயம், வேலை விஷயம், எதுவாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம லைஃப் ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா பலவிதமான தேவைகள் ஒவ்வொருத்தரும் நம்ம லைஃப்பில் தேவைகள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம், ஒரு பண விஷயம், ஒரு மூலதனம், ஒரு லாஸ் ஆகிடும் அதை கட்டக்கூடிய சூழ்நிலை, ஒரு படிப்பு விஷயம், ஒரு திருமண விஷயம், ஒரு காதல் விஷயம், ஒரு மாமியார் விஷயம், ஒரு மருமகள் விஷயம், ஒரு உறவு முறை விஷயம், ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு சொத்து வாங்குறது, இல்லை ஒரு இடம் வச்சுருப்போம் அந்த இடத்த விற்கணும். இந்த மாதிரி பலவிதமான தேவைகளை நம்ம லைஃப்பில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் கூட சொல்லலாம், யூஎஸ் போகிறது ஒரு ஆசையாக இருக்கலாம், தேவையாக இருக்கலாம், ஒரு சிங்கப்பூர் போகணும், வெளிநாடு போய் வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி பலவிதமான ஷெட்யூலை நம்ம வைக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று வைப்பீங்க. இந்த ஷெட்யூலில் நடக்குதா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையை மனசில் நினச்சிக்கிங்க. நான் ஒரு பத்து விதமான காரணங்கள் சொல்கிறேன். இந்த பத்து விதமான காரணங்களை உங்கள் மனசு அக்செப்ட் பண்ணிச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து வெளியில் வரலாம். இது வரைக்கும் நீங்கள் வெளியில் வராமல் கூட இருக்கலாம். இந்த வீடியோ அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியில் கொண்டு வந்துடும். என்ன காரணம் சொல்லட்டுங்களா? ஏன் நடக்காமல் இருக்குன்னு சொல்லட்டுங்களா? என்னென்ன காரணங்கள் உங்கள் மனசில் நினச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லட்டுங்களா? ஒரு பத்து விதமான காரணங்கள் சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு நேரம் சரியில்லை. அடுத்தது, எனக்கு ஜாதகம் சரியில்லை சார், என் ஹாரஸ்கோப் வந்து சரியில்லை சார், என் கட்டம் சரியில்லை சொல்கிறீங்களா? அப்புறம் என்னை ஏமாற்றிட்டாங்க சார். இன்னும் ஒரு சிலர், சார் என்னை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க சார். இன்னும் ஒரு சிலர், சார் என்னை பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க சார், மருந்து வச்சுட்டாங்க சார், பில்லி சூனியம் பண்ணிட்டாங்க சார், எங்கள் மாமியார் மருந்து வச்சதுனால என் கணவர் என் கூட பேசுகிறதே இல்லை சார், காரணம் எல்லாம் எங்கள் மாமியார் தான் சார் சொல்கிறீங்களா? சொத்து பிரச்சனையாக இருக்குது சார், மருந்து வச்சுட்டாங்க சார். எத்தனை பேர் என்கிட்ட பேசியிருக்கீங்க இந்த மாதிரி? இதெல்லாம் ஒரு காரணம். அப்புறம் இன்னும் ஒரு சிலர், சார் என் தலையெழுத்து சார், என் விதி சார். இன்னொன்று, சார் இறைவன் வந்து எனக்கு இது கொடுத்த தண்டனை சார் அப்படின்னு வேறு ஒரு சிலர் சொல்கிறீங்க. அப்புறம் சார் என் கூட இருப்பவங்க யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல சார், சார் உதவி செய்கிறதுக்கு எனக்கு யாருமே இல்லை சார். கடைசியாக ஒன்று சொல்கிறீங்க பெருசாக, இதெல்லாம் என் கர்மா சார். கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இத்தனை விஷயங்களில் உங்கள் பிரச்சனைகள் சால்வ் ஆகாததுக்கு ஒரு காரணமாக சொல்கிறீங்கன்னா இதிலிருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வெளியில் வரலாம். என்ன செய்யலான்னு நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இத்தனை காரணங்கள் சொல்கிறேன். நீங்கள் இந்த காரணங்களில் ஒன்று புரிஞ்சிக்கிங்க. ஜாதகம் சரியில்லைன்னு சொல்கிறீங்க, ஹாரஸ்கோப் சரியில்லை, கட்டம் சரியில்லைன்னு சொல்கிறீங்க. அதாவதுங்க ஜாதகத்தை பயன்படுத்துங்க, நான் தப்பே சொல்ல. கல்யாணம் பண்ணுறீங்க, நேரம் பார்க்குறீங்க, ஜாதகம் பார்த்து தான் பண்ணுறீங்க. எல்லா கல்யாணமும் நல்லா இருக்கா? நல்லா இருக்கிற கல்யாணமும் இருக்குது, நல்லா இல்லாத கல்யாணமும் இருக்குது. சரி, அது விட்டுருங்க. ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, எல்லாம் நல்ல நாள் பார்க்குறீங்க, எல்லாம் செஞ்சு தான் செய்கிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியுதா? காரணம் என்ன? புரியுதுங்களா நான் கேட்ட கேள்வி? அதனால் ஜாதகம் பாருங்கள், ஜோசியம் பாருங்கள், தப்பில்லை. ஆனால் அதுதான் முழுசு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஸோ ஒரு நல்ல நேரம் பார்க்கணும், ஒரு கெட்ட நேரம் பார்க்கணும், ஒரு வாசக்கால் வைக்கிறதுக்கு, ஒரு பூஜை பண்ணுறதுக்கு, ஒரு குடி குடி போகிறதுக்கு, என்றைக்கு நம்ம வாசக்கால் வைக்கலாம், என்றைக்கு நம்ம அந்த வீட்டுக்கு போகலாம், என்றைக்கு நிச்சயம் பண்ணலாம், என்றைக்கு மறு அழைப்பு அழைக்கலாம், எல்லாத்துக்கும் பாருங்கள். அதுக்கு ஜோசியத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புனீங்கன்னா அது நடக்காது. ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி சார் இதெல்லாம் என் தலையெழுத்து சார், இதெல்லாம் என் விதி சார். விதின்னா என்னங்க? ஒரு பேசிக்காக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேங்க. விதின்னா என்னென்னா, விதின்னா ஆங்கிலத்தில் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உடம்பு நல்லா இல்லை, உடம்பு நல்லா இருக்கணும்னா இந்தந்த விதியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க, அதனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போது விதியை நீங்கள் ஃபாலோ பண்ணல, அதனால தான் உங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது என் விதி சார், ஒரு பிஸ்னஸ் செய்யணும், இந்தந்த பேராமீட்டர்ஸில் பண்ணால் சக்ஸஸ் ஆகலாங்கிறது விதி, அந்த பிஸ்னஸ்க்கு ஒரு விதி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? தப்பாக பண்ணிவிட்டு சார் இது என் விதி சார் அப்படின்னு சொல்கிறீங்க. விதிக்கு அர்த்தம் புரிஞ்சுதுங்களா? ஜோசியத்துக்கு அர்த்தம் புரிஞ்சுதுங்களா? இன்னும் ஒரு சிலர் மருந்து வச்சுட்டாங்க, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒன்று கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒன்று இருந்ததுன்னா நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை, விதியை மதியால் வெல்லலாம். அடுத்த பார்ட் அதை பற்றி தான் பேச போகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பேற்பட்ட விதியாக இருந்தாலும் கர்மாவாக இருந்தாலும் ஜோசியத்திலே எது சொல்லியிருந்தாலும் மதியால் வெல்லலாம். மதின்னா அறிவு. அறிவுன்னா என்னங்க? ஆன்மீகத்தில் மனத்தெளிவு. அப்போ நீங்கள் மனத்தெளிவாக இருந்தால் இந்த ஜோசியமாகட்டும், தலையெழுத்தாகட்டும், உங்கள் தண்டனையாகட்டும், உங்கள் பிரச்சனையாகட்டும், கர்மாவாகட்டும் தட்டி தூக்கலாம். இந்த இடத்துல கர்மாவை பற்றி நான் சொல்லி ஆகணும். கர்மான்னா என்னங்க? நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, சார் என் ஜோசிக்காரன் ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு இது என் கர்ம பலன்கள்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்க. கர்மான்னா என்னங்க? தமிழில் என்ன அர்த்தம்? டிக்ஷனரி எடுத்து பாருங்கள். கர்மா அப்படின்னா வினை பயன். நம்ம என்ன செய்கிறோமோ அது நடக்கும். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். வினை பயன், அதுக்கு பேர் தான் கர்மா. ஆனால் நம்ம என்ன சொல்லிடுறோம்? சார் இது நடக்கலை அது நடக்கலை, காரணம் கர்மா தான் அப்படின்னு சொல்லி காரணத்தை வெளியில் தேடி ஹோல்டு பண்ணிவிட்டு அப்படியே லைஃப் ஃபுல்லாக போயிடுறீங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு மூணு வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மாவாக இருக்கட்டும், ஜோசியமாக இருக்கட்டும், ஜாதகமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக்காக இருக்கட்டும், அது தலையெழுத்தாக இருக்கட்டும், ஒரு தண்டனையாக கூட இறைவன் கொடுத்த தண்டனையாக கூட இருக்கட்டும், அது ஒரு விதியாக கூட இருக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு வெளியில் வந்துகிட்டே இருக்கலாம். அதுக்கு பேர் தான் விதியை மதியால் மனத்தெளிவால் வெல்லலாம்னு சொல்லி ஆன்மீகத்தில் சொல்லியிருக்காங்க. உடனே ஒரு கேள்வி, சார் இது எத்தனை நாள் சார் ஆகும்?
ஏன்னா நம்ம பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் இருக்குது. ஆன்மீகத்தில் அரை வினாடி போதும்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிக்கேஷனை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இத்தனை வருஷம் ஃபாலோ பண்ணீங்க, எதுவுமே நடக்கலை. ஒரு த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடந்தே தீரும். என்னை பொறுத்த வரைக்கும் செவன் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுங்க. மேக்ஸிமம் ஒரு சிலருக்கு டுவெண்ட்டி ஒன் டேஸில் அந்த ப்ராப்ளமே சால்வ் ஆகிடும். செயல்படுத்தி பாருங்கள். அந்த மூணு விஷயம் என்ன? ஃபஸ்ட்டு விஷயம் கிராட்டிடியூட், நன்றியுணர்வு. தேவைகள் என்னன்னு டிசைட் பண்ணிட்டீங்க, அது நடக்கலை, அது என்ன காரணம்னு நான் சொல்லிட்டேன். விதி கிடையாது, பிளாக் மேஜிக் கிடையாது, நேரம் சரியில்லை, ஜோசியம் சரியில்லை, இது எல்லாத்தையும் விட்டுருங்க. ஏன்னா இதெல்லாம் என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால தான் இந்த அளவுக்கு அடித்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஏன்னா எனக்கும் ஜோசியம் சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மாதம் வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியாது, ஏழு வருஷத்துக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என் வாழ்நாளில் நான் அடைஞ்ச சக்ஸஸ் எல்லாமே இந்த ஏழு வருஷத்தில் தான். இப்போ புரியுதுங்களா? காரணம், விதியை மனத்தெளிவுடன் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் கிராட்டிடியூட். கிராட்டிடியூட்னு என்னங்க? நன்றியுணர்வு. ஏங்க இந்த இறைவன் பாருங்கள், நான் வாழ்கிறதுக்கு உண்டான அத்தனை அம்சங்களையும் கொடுத்துருக்குங்க. இந்த பிரபஞ்சம், நமக்கு மேலே இருக்கிற சக்தி, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் எல்லாமே நான் உயிர் வாழ்கிறதுக்கு அத்தனை அம்சங்களையும் கொடுத்துருக்கு. என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா நன்றி சொல்லுங்கள். இறைவா, அல்லது உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பேரை சொல்லுங்கள், ஜீசஸ் சொல்லுங்கள், அல்லா சொல்லுங்கள், முருகர் சொல்லுங்கள், அற்புதமான வாழ்க்கையை எனக்கு கொடுத்துருக்கீங்க, நான் நலமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்ச பணம், பொருள், நபர், கொஞ்சம் பணமாக இருந்தாலும் சரி, வந்த பணத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். பொருள், உங்ககிட்ட இருக்கிற காரு, வீடு, டூ வீலரு, சட்டை, செல்ஃபோனு, கேஸு, ஸ்டவ்வு, சேரு, எதுவாக இருந்தாலும், ஒரு ஆட்டோவில் போகிறீங்க, ஒரு காரில் போகிறீங்க, ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, ஃபஸ்ட்டு மனதளவில் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். ஒரு கடைக்கு போய் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுறோம், நன்றி சொல்லிட்டு வாங்க, தேங்க்யூன்னு சொல்லுங்களேன், தப்பு இல்லையே. ஸோ இந்த ஹேபிட்டை ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். மூணாவது நபர்கள். அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, யாராக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். டிஸ்பியூட்டில் அப்புறம் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது எப்படி வரலாங்கிறது அது வேறு கிளாஸ், அது அப்படி போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு மனசு நம்ம தெளிவாகணும்னு சொன்னிங்கன்னா ஃபஸ்ட்டு கிடைச்ச பணம், கிடைச்ச பொருள், கிடைச்ச சொத்து, கிடைச்ச நபர்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு எமோஷனல் அட்டாச்மெண்ட், அதை அவாய்ட் பண்ணுங்கள். எமோஷனல் அட்டாச்மெண்ட்னா என்னங்க? ஹோல்டு பண்ணிக்கிறது. எதை ஹோல்டு பண்ணுறீங்க? ஒரு சிலர் உறவு முறையை ஹோல்டு பண்ணிக்கிறீங்க. ஐயோ என் பொண்டாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் பொண்ணு, என் பையன் அப்படின்னு சொல்லி ஹோல்டு பண்ணிக்கிறீங்க. ஒரு சிலர் ஐயோ இது என் வேலை, இது என் என் சொத்து, இது என் நகை, இது என் பணம், இது என்னோடய பிஸ்னஸ், இது என்னோடய காரு, இது என்னோடய வீடு, இது அப்படின்னு சொல்லி ஹோல்டு பண்ணிக்கிறீங்க. கரெக்டாக எதையோ ஒன்று ஹோல்டு பண்ணிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், எதையுமே ஹோல்டு பண்ணாதீங்க. எப்படி சார்? எல்லாமே தேவைங்க. வீடு வேணும், கார் வேணும், பொண்டாட்டி வேணும், புள்ள வேணும், பணம் வேணும், நகை வேணும், சொத்து வேணும், எல்லாமே நமக்கு தேவை. ஆனால் ஹோல்டு பண்ணாதீங்க. சார் கொஞ்சம் புரியலையே சார், நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆன்மீகத்தில் இதுதான் பற்றற்ற நிலை அப்படின்னு சொன்னாங்க. ஆன்மீகம் புரிஞ்சிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பற்றற்ற நிலை அப்படின்னா என்ன சார்? ஏன் சார் ஹோல்டு பண்ண வேணான்னு சொல்கிறீங்க? அது எப்படி சார் ஹோல்டு பண்ணாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்க முடியும், ஒரு வீட்டில் இருக்க முடியும், ஒரு நகை எப்படி சார் ஹோல்டு பண்ணாமல் இருக்க முடியுது? என் பசங்க என் பொண்ணுங்க நான் தான் சார் பார்த்துக்கணும் அப்படின்னு உங்கள் கேள்விகள் உண்மைதான். ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? நீங்கள் ஒரு கார் வச்சுருக்கீங்க. அந்த கார் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க, பார்க்கிங்கில் நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. சாப்பிடும் பொழுது அந்த செக்யூரிட்டி ஓடி வந்து சொல்கிறாரு, அந்த காவலாளி, அந்த கார் பார்க்கிங் இன்சார்ஜ் வந்து சொல்கிறாரு, உங்கள் காரை வந்து ஒரு வேன் வந்து இடிச்சிருச்சிங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓடி போகிறீங்க. உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்டா கார் பார்க்கிங்கில் தான்டா நான் நிறுத்தியிருந்தேன், அந்த காரை வந்து இப்படி இடிச்சிட்டியே. ஏன்னா அங்கே போய் பார்க்குறீங்க, கார் எடுக்கவே முடியாது, டோ பண்ணிட்டு தான் போகணும். அந்த மாதிரி சூழ்நிலை. கோபம் வருதா? ஏன் கோபம் வருது? கரெக்டாக தான் நான் நிறுத்தியிருந்தேன், கார் பார்க்கிங்கில் தான் நிறுத்தியிருந்தேன், அதை வந்து இடிச்சிட்டானே. கோவப்படுறோமா? சத்தம் போடுறோமா? ஒரு சிலர் இது காசை கொடுத்தே ஆகணும், இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகும்னு சண்டை போடுறீங்களா? அவனை அடிக்க போகிறீங்களா? எல்லாமே நடக்குது. மனதளவில் நடக்குதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், ஏன் நடக்குதுன்னா அந்த காரை நீங்கள் ஹோல்டு பண்ணியிருக்கீங்க. ஆ, இது என்னுடைய காரு அப்படின்னு சொல்லி ஹோல்டு பண்ணியிருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த காரு கம்பெனிகள் தயாரிக்கப்பட்ட பத்து லட்சம் வண்டியில் ஒரு வண்டி. நீங்கள் உங்கள் டிரான்ஸ்போர்ட் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க. இன்கேஸ் டேமேஜ் ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, கிளைம் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கணும். இதுதான் லாஜிக். ஏன் ஹோல்டு பண்ணுறீங்க? அது என்னுடைய கார், நான் லோன் போட்டு வாங்கியிருக்கேன், நான் பணம் போட்டிருக்கேன்னு சொல்லி எப்போ ஹோல்டு பண்ணுறீங்களோ அங்கே அடி வாங்கிச்சுன்னா இங்கே வலிக்கும். கொஞ்சம் அந்த காருக்கு பதிலாக உங்கள் பொண்டாட்டி அங்கே வைங்க, உங்கள் புள்ள, உங்கள் வீடு, உங்கள் சொத்து அடி வாங்கிச்சுன்னா வலிக்குதுங்களா? இப்போ புரியுதுங்களா? அப்போது எல்லாமே தேவை, எதையுமே ஹோல்டு பண்ணாதீங்க. ஹோல்டு பண்ணிங்கன்னா அடி வாங்கிச்சுன்னா இங்கே வலிக்கும். எதையும் ஹோல்டு பண்ணாதீங்க. எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வேண்டாம். இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். ஸோ ஃபஸ்ட் விஷயம் கிராட்டிடியூட், ரெண்டாவது எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வேணாம், மூணாவது அவேர்னஸ் ஜேர்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அவேர்னஸ்னால் என்னங்க? தமிழில் விழிப்புடன் செயல்படுறது. ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. அவேர்னஸாக இருக்கணுங்க. விழிப்புடன் இருக்கிறீங்களா? விழிப்புடன் இருக்கிறதுனா என்ன சார்? ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில் ஏற்கனவே பல சூழ்நிலைகள் நடந்திருக்கும், பல பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து நிறையா நடந்திருக்கும். ஆனால் நம்மள என்ன பண்ணுறோம், அந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே உக்காந்துருக்கோம். ஆமாம், இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், என் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு, என் மேனேஜர் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, என் புள்ள சரியில்லை, அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
அது நடந்து முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கு பேர் தான் இறந்த காலம்னு சூப்பராக வச்சுருக்காங்க. இறந்த காலம்னா அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ந இறந் இறந்த காலத்தை பிடிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. என் பொண்ணு இப்படி ஆயிடுச்சு, என் பொண்ணு லைஃப் இப்படி ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, என் பிஸ்னஸில் இப்படி ஆயிடுச்சு, நான் கடனை வாங்கி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நடந்த நிகழ்வுகளை ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது என்ன ஆகும், ஒரு பய உணர்வு வந்துடும் எதிர்காலத்தில். ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னா, இது கிடைக்கலன்னா, என் பொண்ணு விஷயத்தில் இப்படி ஆயிடுச்சுன்னா, என் பொண்டாட்டி விஷயத்தில் இப்படி ஆயிடுச்சுன்னா, என் சொத்தை விற்க முடியலன்னா அப்படின்னு சொல்லி எதிர்காலத்துக்கு போயிடுறீங்க. ஸோ நீங்கள் உங்களோட லைஃப் எங்கே தெரியுங்களா இருக்குது? இறந்த காலத்துலேயும் எதிர்காலத்துலேயுமே இருக்குது. ப்ரெசண்ட்டில் நீங்கள் இல்லை. ப்ரெசண்ட்டில் எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவனுக்கு தான் இந்த பிரபஞ்சம் சொல்யூஷனையே கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ நடந்து முடிஞ்சு போச்சு, அதை தள்ளி விடுங்க. இனிமேல் நடக்க போகிறத பற்றி ஏன் நம்ம யோசனை பண்ணணும்? உங்கள் மனசுக்கு சொல்லுங்கள், ஏ அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, நான் இப்போ ப்ரெசென்ட்டில் அதுக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. பழைய நினைவுகள் எல்லாம் வரும், நான் இப்படி செஞ்சுருக்கலாம், அவன் இப்படி செஞ்சிட்டான் அப்படின்னு சிந்தனைகள் வரும். இறந்த காலத்தை இறந்த காலமாக வச்சுக்கோங்க. இப்போது அந்த இறந்த காலத்துக்கு இப்போ நான் என்ன செஞ்சால் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நான் இப்போ செயல்படுத்துகிறேன். அப்போ நீங்கள் விழிப்புடன் செயல்படுங்க. இறந்த காலம் இறந்த காலமாகவே இருக்கட்டும். அப்படியே உங்கள் மனசுக்கு வந்தாலும் ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கு தான் இப்போ நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு பய உணர்வு மனசில் வராது. ஏன் பய உணர்வு வருது? இறந்த காலத்தை எப்போ ஹோல்டு பண்ணுறீங்களோ, இப்படி நடக்கலைன்னா என்ன செய்கிறதுங்கிறது பய உணர்வுக்கு போயிடுவீங்க. ஸோ நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்தால் பய உணர்வு இருக்காது. இறந்த காலத்தை பற்றி ஹோல்டு பண்ணாமல் இருந்தால், பய உணர்வு இல்லாமல் இருக்கும் பொழுது உங்கள் வேலையை தெளிவாக செய்ய முடியும். அப்போ தாங்க மூணு வேளை சாப்பாடே நம்மளால் நிம்மதியாக சாப்பிட முடியும். இல்லைன்னா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, செத்து போயிடலாமா, நான் என்ன செய்கிறது, நீங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி மனக்குழப்பத்தில், ஸ்ட்ரெஸ்ஸில், வருத்தத்தில், வேதனையில், துக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாம் ப்ரெசண்ட்டில் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து என்ன சூழ்நிலைகள் வேணால் நடந்திருக்கட்டும், என்ன பிரச்சனைகள் வேணால் நடந்திருக்கட்டும், ப்ரெசண்ட்டில் இருங்க, சொல்யூஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டி தூக்கலாம். ஸோ மூணே விஷயங்கள் சொல்லிட்டேங்க. ஃபஸ்ட்டு கிராட்டிடியூட், ரெண்டாவது அட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட் எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வேண்டாம், மூணாவது ப்ரெசண்ட்டில் இருங்க. இந்த மூணை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸில் பாருங்கள், உங்கள் தேவைகள் எதுவாக வேணால் இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், சொத்து விற்கிறதா இருக்கட்டும், சொத்து வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ, ஒரு படிப்பு விஷயம், ஒரு தொழில் விஷயம், வேலை விஷயம், எதுவாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. அதனால் இனிமேல் வந்து இது என் கர்மா, இது என் விதி, இது என் தலையெழுத்து, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, யாருமே எனக்கு உதவலை அப்படின்னு கதை சொல்கிறத இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த வீடியோ செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள், சூழ்நிலைகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள்.
கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, அன்பானவர்களுக்கு, மற்றவர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நிறைவான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.